ஆயத்த ஆடையக தொழில் துவங்க அரசு நிதியுதவி பிசி, ஓபிசி, சீர்மரபினர் விண்ணப்பிக்கலாம். ஆயத்த ஆடையக உற்பத்தி அலகமைக்க திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து பயன்பெற பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் ஆகியோரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் ஆகிய இன மக்களின் பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப இந்த இன மக்களின் வாழ்வாதாரத்திற்கு வழிவகுக்கும் வகையில் இவர்களிடம் பத்து நபர்களை கொண்ட குழு அமைத்து ஆயத்த ஆடையக உற்பத்தி அலகு அமைக்கும் திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து பயன்பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஒரு ஆயத்த ஆடையக உற்பத்தி அலகு அமைக்க தேவையான உபகரணங்கள் வாங்க மூணு லட்சம் நிதி அளிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பணி பயனாளிகளுக்கான தகுதிகளாக தெரிவிக்கப்பட்டுள்ள அதாவது குழு உறுப்பினர்களின் குறைந்தபட்ச வயது வரம்பு இருபது வயதாகும். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் மூலம் பயிற்சி பெற்ற நபர்களை கொண்ட குழுவிற்கு முன்னுரிமை வழங்கப்படும். விதவை, கணவனால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற பெண்மணிகள் உறுப்பினர்களாக கொண்ட குழுவிற்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஒரு குழு பத்து பேரை கொண்டிருக்க வேண்டும். பத்து பேருக்கும் தையல் தொழில் தெரிந்திருக்க வேண்டும். குழு உறுப்பினர்கள் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்மரபினர் இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். குழுவிலுள்ள பயனாளிகளின் ஆண்டு வருவாய் ஒரு லட்சத்துக்கும் மிகாமல் இருக்க வேண்டும். இத்திட்டத்தில் பயன்பெற ஆர்வம் மற்றும் தொழில் முன் அனுபவம் உள்ள திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் குழுவாக திருச்சி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் செயல்படும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை தொடர்பு கொண்டு திட்டத்து குறித்து விண்ணப்பத்தினை பெற்று விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.